கல்லூரியிலே படிக்கிற போது நானும் பட்டப்படிப்பை முடித்ததும் வெகுவாக சிந்தித்தேன். நாம் ஒரு பட்டப்படிப்பை அடைந்து விட்டோம், இனி படிப்பதற்கு என்று நாம் சிரமப்பட வேண்டியதில்லை, இனிமேலும் தேர்வுகள் எழுத வேண்டிய தேவையில்லை, நாம் ஏதாவது ஒரு பணியிலே அமரலாம், இலக்கியத்தை தொடரலாம், கவிதைகள் எழுதலாம், கதைகளை எழுதலாம், கட்டுரைகள் வரையலாம், பிடித்த நண்பர்களோடு உரையாடலாம், வாழ்க்கை வசந்தமாக ஆகிவிடும். இனிமேல் நாம் புத்தகங்களை கட்டிக்கொண்டு இரவு பகலாக படித்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று நினைத்தேன். ஆனால் உங்களுக்கு இங்கே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் கல்லூரியை விட்டு வெளியே வந்த பிறகுதான் அதிகம் படித்தேன், அதிகம் தேர்வு எழுதினேன், அதிகமாக என்னுடைய முயற்சிகளை மேற்கொண்டேன். வெறும் இளம் அறிவியல் வேளாண்மையோடு நான் கல்லூரியை விட்டு வெளியே வந்தேன். அதற்கு பிறகு நான் என்னுடைய குடிமைப்பணி தேர்வுகளை எழுதினேன். 2 முறை எழுதினேன். முதல் முறை இந்திய வருமான வரி பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இரண்டாவது முறை இந்திய ஆட்சி பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டேன். சரி, படித்தது முடிந்துவிட்டது, இனி நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்தபோது 20 ஆண்டுகளுக்கு பிறகு என்னை சந்தித்த ஒருவர் கேட்டார், நீங்கள் வெறும் இளம் அறிவியல் வேளாண்மைதானா, வேறொன்றும் நீங்கள் படிக்கவில்லையா, அதோடு நிறுத்தி கொண்டீர்களா என்று கேட்டார். சுருக்கென்று எனக்கு இருந்தது. இனி நாம் நிறைய படிக்க வேண்டும் என்று நினைத்தபோது வெளிநாட்டிலிருந்து ஓர் விண்ணப்பம் வந்திருந்தது. அந்த விண்ணப்பத்திலே நீங்கள் முதுகலை பட்டம் படித்திருக்கிறீர்களா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் நம்முடைய இளங்கலை பட்டங்களையோ இளம் அறிவியல் பட்டங்களையோ அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. நீங்கள் நிறைகலை பட்டம் படித்தால்தான் அவர்கள் அதை மரியாதை செய்கிறார்கள் என்பது புரிந்தது. அதனால் நான் அதற்கு பிறகு 35 வயதுக்கு பிறகு MBA தேர்வை எழுதினேன், வெற்றி பெற்றேன். MA ஆங்கிலத்தை எழுதினேன், வெற்றி பெற்றேன். MA labour management எழுதினேன், வெற்றி பெற்றேன். MSc psychology எழுதினேன், வெற்றி பெற்றேன். PhD business administration செய்தேன், முடித்தேன். அதோடு நின்றுவிடவில்லை, PhD ஆங்கில இலக்கியம் செய்தேன், அதை முடித்தேன். பிறகு PhD வேளாண்மை செய்தேன், அதை முடித்தேன். பிறகு போஸ்ட் டாக்டரேட் மேனேஜ்மெண்ட் படித்தேன், அதையும் முடித்தேன். இப்போது போதும் என்று நினைத்ததால் நிறுத்தி வைத்து கொண்டு சமூக பணிகளில் ஈடுபடுகிறேன். இதை நான் கூறுவதற்கு காரணம், நான் நிறைய சாதனைகள் செய்துவிட்டேன் என்று அடுக்குவதற்காக அல்ல.
மாறாக உங்களிடம் சொல்வது, இங்கே வந்திருக்கின்ற சிலருடைய முகங்களில் நாம் படித்து முடித்து விட்டோம், இனி படிக்க வேண்டிய தேவையே இல்லை என்று ஒரு சாதித்த சலிப்பு இருப்பதை பார்க்கிறேன். அந்த சலிப்பை போக்குவதற்காகவும் படித்த அலுப்பை போக்குவதற்காகவும் தான் சொல்கிறேன். அதனால் கற்றுக்கொள்வது என்பது வாழ்நாள் வரை தொடர்கின்ற ஒன்று என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் படித்து கொண்டே இருக்காவிட்டால் இந்த உலகம் உங்களை நிராகரித்துவிடும். இந்த வளாகத்திலே நல்ல மரங்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த மரங்கள் தொடர்ந்து துளிர்த்து கொண்டே இருந்தால்தான் அதற்கு உயிர் இருக்கிறது என்று பொருள். அது துளிர்ப்பதை நிறுத்தினால், தளிர் விடுவதை நிறுத்தினால், மலர்வதை நிறுத்தினால் பட்டுப்போன முறம் என்று அதை வெட்டி வீழ்த்தி விடுவார்கள். அதை போல ஒரு மனிதன் தன்னை தொடர்ந்து புதுப்பித்து கொண்டே இருந்தால்தான் அவன் வாழ்வதாக அடையாளம் என்பதால் தினமும் எதையாவது கற்றுக்கொண்டே இருங்கள்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.